குற்றவாளிக்கு வந்து என்ன மாதிரி தண்டனைகள் வந்து கொடுக்கப்படுன்ற போது கேட்கும்பொழுது அது வந்து 2ஆம் தேதி ஜூன் மாதம் அவங்களுக்கான இந்த தண்டனை விவரங்களை வந்து கூறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திருப்பி ரிமாண்ட் பிரிசனராகவே சிறைச்சாலைக்கு போட்டாங்க.
சமீபத்தில் தான் ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிரடியான தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அனைவருக்குமே ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. அதே மாதிரியான ஒரு சென்சேஷனல் கேஸ் தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட பாலியல் வன்கொடுமை வழக்கம். இதுலையும் அதே மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இது வந்து மரண தண்டனை இரட்டை ஆயுள்னா வந்து போட்டிருக்க செக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைஃப் சென்டென்ஸ் வந்து டபுள் லைஃப் சென்டென்ஸ் கொடுக்குற செக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த கேஸ் பார்க்கும்போது rarest rare scenario cases. So இந்த வழக்குக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அது வந்து இதே இந்த மாதிரி ஒரு தவறை செய்துவிட்டால் நம்மளுக்கும் இந்த மாதிரி ஒரு தண்டனை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க என்ற ஒரு அச்சத்தில் மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு செயல்களை யாரும் ஈடுபட மாட்டாங்க என்ற ஒரு காரணத்துக்காக கண்டிப்பாக நீதிமன்றம் ஒரு கடுமையான தண்டனை தான் இந்த வழக்கில் வந்து விடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
பொதுவாக இந்தியாவில் நடக்கக்கூடிய முக்கியமான சென்சேஷனல் கேசஸ் பொறுத்த வரைக்கும் கேஸ் ரொம்ப வருஷமா இழுக்கும்ல. வெறும் 157 நாட்களுக்குள் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு, குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இதுதான் முதல் முறையா எப்படி?
இல்லை, ஒரு சில வழக்குகள் இது உயர்நீதி மன்றத்துடைய ஆர்டரே வந்து என்னென்னா இந்த கேஸ் வந்து எக்ஸ்பெக்ட் ட்ரையல், அதாவது 6 மாத காலத்திற்குள்ளே இந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுடைய ஆர்டரும் இருக்குது. அதை பேஸ் பண்ணி இந்த வழக்கு மட்டும் இல்லை, ஒரு சில வழக்குகள் இன்னும் வந்து சீக்கிரமாக முடிச்சுப்பட்டிருக்கு. இந்த வழக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு வெளியே வந்து தெரியுது அப்படின்னும் போது இது ரேர் கேஸு. அது இல்லாமல் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து அந்த குற்றவாளி தண்டனை வாங்கி தர வேண்டும் ஒரு நோக்கத்தில் தான் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாணவி முன் வந்து தன் குடும்பத்தரோடு சேர்ந்து பயப்படாமல் தயங்காமல் இந்த புகாரை வந்து எதிர்கொண்டு இந்த வழக்கையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் பொழுது இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த புகார்தாரர் வந்து புகார் கொடுத்தா மட்டும்தான் அந்த குற்றவாளி வந்து தண்டிக்கப்படுவார்கள். இல்லைன்னா தண்டனையே பட மாட்டாங்க. அடுத்தடுத்து ஜம்ப் பண்ணிக்கிட்டு இந்த மாணவிகள் அடுத்த மாணவி அடுத்தடுத்த பெண்களை வந்து தொடர்ந்து இந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகளை செஞ்சுக்கிட்டே வருவாங்க.